ஹாய் மக்களே, welcome to Third Eye Reports. இன்னைக்கு நம்ம theeyavar kulai nadunga படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை இயக்கியிருக்கிறது தினேஷ் லக்ஷ்மணன். இதில் Arjun, Aishwarya Rajesh, Anikha, Praveen Rajனு பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். படத்தோட ஆரம்பத்திலேயே ஒரு மர்மமான கொலை நடக்குது. ரைட்டர் ஜெபனீசனா நடிச்சிருக்க லோகு என்பிகேஎஸ் ராத்திரி நேரத்துல ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு ரோட்ல வச்சு யாரோ கொலை பண்ணிடுறாங்க. கொலை பண்ணவன் தலையிலிருந்து கால் வரைக்கும் நல்லா கவர் பண்ணியிருக்கான். அவன் ஹெல்மெட், சன்கிளாஸ், அதுக்கப்புறம் பிளாக் கலர் ட்ரெஸ்ஸுன்னு எல்லாத்தையும் போட்டு கம்ப்ளீட்டாக தன்னை கவர் பண்ணியிருக்கான். இதை ஒரு சீரியல் கில்லர் பண்ண வேலையா? ஜெபனேசன் எதுக்காக அவரோட பொண்ணுக்கிட்ட அழுதுகிட்டே ஃபோனில் பேசினாரு? இந்த கொலை எதுக்காக நடந்ததுன்னு பல கேள்விகள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வருது. இப்போ அடுத்ததா இன்ஸ்பெக்டரா நடிச்சிருக்க அர்ஜுனை காமிக்கிறாங்க. இவர் ஒரு டஃப்பான போலீஸ் ஆஃபீஸர். இவரை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதே ஹிடன் எவிடன்ஸ்ன்ற புக்கை படிச்சுட்டு இருப்பாரு. அதுல இருந்து இவரோட பார்வை எவ்வளோ துல்லியமா இருக்கும்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இவரோட ஏரியால தான் இந்த கொலை நடந்திருக்கும். அதனால இந்த கேஸை இவரோட பொறுப்புல கொடுக்குறாங்க. இது ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு இன்வெஸ்டிகேஷனாக இல்லாமல் நிறைய த்ரில்லிங்கான லேயர்ஸை வச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இந்த கதையை கொண்டு போயிருக்காங்க. இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான லீட் கிடைக்குது. ஒரு சாதாரண ரைட்டராக இருக்கிற ஜெபனீசனுக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியை வச்சு நடத்துகிற ஒரு பெரிய பணக்காரரான வரதராஜனா நடிச்சிருக்க ராம்குமாரோட ஒரு லிங்க் இருக்கு. இப்போ இன்னொரு பக்கம் ரெண்டு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸை காமிக்கிறாங்க. அவங்க தான் ஆதி அப்புறம் ராகுல். ஆதியோட வேலை என்னன்னா ஸ்னோரிங் ப்ராப்ளம் இருக்கிற பேஷண்ட்ஸை ட்ரீட் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் ஸ்லீப் தெரப்பியும் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. இவர் எங்கே போனாலும் ராகுலும் பின்னாடியே போயிடுவான். இப்போ அடுத்ததா மீராவா நடிச்சிருக்க ஐஸ்வர்யா ராஜேஷை காமிக்கிறாங்க. ஆதி இவங்களை லவ் பண்ணுறான். மீரா ஆட்டிசம் இருக்கிற குழந்தைங்க படிக்கிற ஸ்கூல்ல டீச்சராக வேலை பார்க்குறாங்க. இவங்களோட ரோலே ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருக்கும். அதே சமயம் ஜெபனீசனும் ரொம்ப நல்லவரும் கிடையாது. இவங்க எல்லாரும் எப்படி ஒன்றா கனெக்ட் ஆகுறாங்கன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையாக இருக்கு. இந்த படத்துல வர கதை ஒரு உண்மையான சம்பவத்தை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. ஊழல், குற்றம், மொராலிட்டின்னு நிறைய விஷயங்களை எடுத்து சொல்ற விதமா இந்த படம் அமைஞ்சிருக்கு. இந்த படத்துல ஒரு சில இடங்கள் ரொம்ப ஸ்லோவா போன மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும். உதாரணத்துக்கு ஆதி அப்புறம் மீராவோட லவ் ட்ராக் ரொம்ப போரிங்கா எடுத்துட்டு போயிருப்பாங்க. இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருந்தா இந்த படம் இன்னும் நல்லா இருந்திருக்கும். பர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது அர்ஜுன் அப்புறம் ஐஸ்வர்யா ராஜேஷோட நடிப்பு சூப்பராக இருந்தது. முக்கியமாக அர்ஜுன் இன்வெஸ்டிகேட் பண்ணுற விதமாக இருக்கட்டும், ஐஸ்வர்யா ராஜேஷோட எமோஷன்ஸை வெளிக்காட்டுறதா இருக்கட்டும், எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது. ஒரு சில செக்ஷுவல் வயலன்ஸ் சீன்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாக காமிச்சிருக்காங்க. இதை கொஞ்சம் சென்சிட்டிவாக ஹேண்டில் பண்ணியிருந்தா இன்னுமே நல்லா இருந்திருக்கும்.
கதைக்களம், டைரக்ஷன்னு எல்லாமே அட்டகாசமாக இருக்கிற படம் தான் இது. ஸோ உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து இந்த படத்தை தியேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.